புதிய அரசாங்க திட்டங்களுக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஒத்துழைப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதானிகள் குழுவின் புதிய பிரதானி செப்ரின் சபாசுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் புதிய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் திட்டங்களுக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் ஆதரவை வழங்குவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதன்படி காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தை வலுப்படுத்த தேவையான தொழில்நுட்ப உதவிகளை வழங்கவும் திறன் மேம்பாட்டுக்காகவும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் உடன்பாடு தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்களை தேடுவதற்காக செயற்படுத்தப்படும் திட்டங்களுக்கு இந்த ஆண்டு பாதீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார். இனமத பேதமின்றி ஒரே இலங்கை தேசமாக ஒன்றிணைந்து முன்னோக்கி செல்லும் பயணத்தை மேலும் வலுப்படுத்துவதற்காக ஸ்ரீலங்கா டே கொண்டாட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் இலங்கையில் மேற்கொண்டு வரும் மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவித்த ஜனாதிபதி அதற்கு தனது நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு இந்தோனேசியா உதவி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கைக்கான இந்தோனேசிய தூதுவர் குஸ்டினா டொபிங்க் ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. புதிய அரசாங்கத்துக்கு வாழ்த்து தெரிவித்த இந்தோனேசிய தூதுவர் குஸ்டினா டொபிங்க் இரு நாடுகளுக்கு இடையிலான எழுபது வருட நட்புறவை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கை மற்றும் இந்தோனேசியாவில் புதிய அரசாங்கங்கள் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் ஆரம்பித்திருக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்குவதோடு அவ்வாறானதொரு வேலை திட்டத்தை இந்தோனேசியாவிலும் செயல்படுத்த நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் தூதுவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியா மற்றும் இலங்கைக்கு இடையில் நீண்டகால மற்றும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பிலும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இந்தோனேசியா மற்றும் இலங்கைக்கு இடையில் காணப்படும் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார தொடர்புகளை பலப்படுத்திக் கொண்டு இரு நாடுகளுக்கும் பயன பயனளிக்கும் வகையில் சந்தைகளை விரிவுபடுத்திக் கொள்வது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. மாலைதீவு மற்றும் இலங்கை இடையே கூட்டு சுற்றுலா திட்டத்தை செயல்படுத்துவதில் கவனம். மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு இடையில் கூட்டு சுற்றுலா திட்டம் செயற்படுத்துவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் மாலைதீவு குடியரசின் உயர்ஸ்தானிகர் மசூட் இமாட் அவர்களுக்கும் இடையில் இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டது.
கடந்த தேர்தல்களில் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் அடைந்த வெற்றிகளுக்கு மாலைதீவு குடியரசின் வாழ்த்துக்களை தெரிவித்த உயர்ஸ்தானிகர் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றங்கள் குறித்து மகிழ்ச்சியையும் தெரிவித்தார். மாலைதீவு மற்றும் இலங்கைக்கு இடையிலான அறுபது ஆண்டுகால நட்பை வலுப்படுத்தி தொடர்ந்து பேணுவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் மாலைதீவு ஆற்றும் சிறப்பான பங்களிப்புக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்த கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி தலைமையில் இன்று நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இராணுவ உயர் அதிகாரிகளுடனான இந்த கலந்துரையாடலின் போது இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டது. பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார நாயக்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏர்லைன்ஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் வசந்த ரொட்ரிகோ மற்றும் சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர்.